அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை அமாவாசை அன்னைக்கு எந்த நேரத்தில் திதி தர்ப்பணம் கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் என்ன உணவுகளை நாம் சாப்பிட்லாம், அப்படி திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்ம முன்னோர்களுடைய வழிபாடுகளை எப்படியெல்லாம் மேற்கொள்ளணும், இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த அமாவாசையில் காகத்துக்கு சாதம் வைக்கலாமா, காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எந்த மாதிரியான உணவுகளை வைக்கணும், எந்த மாதிரியான உணவுகளெல்லாம் மறந்து கூட வைக்கவே கூடாது, அப்படி வைக்கிறதால என்ன பலன், இப்படியெல்லாம் நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். காகம் சனி பகவானுடைய வாகனம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய விளக்கு பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நாம் வீட்டில் வச்சு ஏற்றும் போது கண்டிப்பாக பணவரவு இருக்கும், நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடக்கும். இந்த விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அமாவாசை நாள் அன்னைக்கு நண்பகல் 12 மணிக்கு முன்பு திதி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதிகாலை 4 மணியில இருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். சூரிய உதயம் முன்பு பிரம்ம முகூர்த்தம் இருப்பதால் சூரியன் வந்த பிறகு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது புண்ணிய பலன் என்று சொல்கிறாங்க. திதி தர்ப்பணம் கொடுக்க உகந்த இடங்களில் கொடுக்க முடியாதவங்க தங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களின் அருகில் இருக்கக்கூடிய குளங்களில் கொடுத்து அங்கேயே கூட கரைக்கலாம். இதே போல் பிண்டங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது அமாவாசை முன்னோர் வழிபாடில் ரொம்பவே முக்கியத்துவமாக பார்க்குறோம். பெரும்பாலும் 4 பிண்டங்கள் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். முதல் பிண்டம் தந்தை வழி முன்னோர்கள், இரண்டாவது பிண்டம் தாய் வழி முன்னோர்கள், மூன்றாவது பிண்டம் விபத்து, தற்கொலை போன்ற இயற்கை மரணம் அடையாதவங்க, நான்காவது பிண்டம் தர்ம பிண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்ம பிண்டம் ஆகியவை வைத்து நீர்நிலைகளில் கரைக்கும் போது மீன்களுக்கு உணவாக வேண்டும். காகம், பசு, மீன் போன்றவை உண்டால் மிகவும் நல்ல பலன்கள். இது முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு சமமாக பார்க்கப்படுது. அமாவாசையில் உணவு முறை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலையில் கண்டிப்பாக விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீர் ஆகாரங்களை எடுத்துக்கலாம். அதாவது நான் என்னால் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பாடு கூட எடுத்துக்கொண்டு கூட விரதம் இருக்கலாம். ஒரு வேளை உணவு எடுத்துக்கலாம். மதிய வேளையில் திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு பிறகு கண்டிப்பாக சைவ உணவு தான் சாப்பிடணும். நாம் வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. மேலும் சாம்பார், காரக்குழம்பு, புளிக்குழம்பு, மோர் சாதம் வைத்து சாப்பிடலாம். இரவு நேரத்தில் விரதம் இருக்கிறவங்க இருந்துக்கலாம். உணவு உண்பவங்க சைவ உணவுகளை மட்டும் உண்டு கொள்வது மிகவும் நல்லது.
சரி, நாம் இப்போது காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதாவது இந்த அமாவாசை நாட்களில் மட்டும் ஏன் காகத்துக்கு உணவு வைக்கிறோம், காகத்துக்கு அப்படி உணவு வைக்கிறதால நமக்கு என்னெல்லாம் பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. அதாவது அதையெல்லாம் நம்ம சும்மா அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த வகையில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சிலரையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், காக்காவுக்கு உணவு வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. சில பேர் குறிப்பிட்ட தினங்களில் மட்டும் வைப்பாங்க. அப்படி வைக்கிற சாதத்தை காக்கா சாப்பிடாம இருந்தது, அதாவது சாப்பிடாம போயிடுச்சு அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். காக்கைக்கு சில பேர் சனிக்கிழமை நாளில் கட்டாயமாக சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடுவாங்க. சில பேர் தினமும் வைப்பாங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். சிலர் பரிகாரங்களாகவும் முன்னோர்களுக்கு நம்ம பித்ருக்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமும் உண்டு. பொதுவாகவே காகத்துக்கு சாதம் வைத்தவுடன் கா கா என்று நாம் அவற்றை கத்தி கூப்பிட்டா தங்களுடைய கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தினசரி நம்ம வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கும் காகம் வந்து சாப்பிடும். ஆனால் இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வச்சுட்டு எவ்வளவுதான் நாம் சத்தம் போட்டு கத்தி கூப்பிட்டாலும் அந்த காகம் வர்றதில்லை. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும் அல்லது திரும்பி போகும். அப்படி நாம் நம்மளுடைய பித்ருக்களாக நினைக்கக்கூடிய காகம் நம்ம வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்தது அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போவதை பெரிதாக எடுத்துக்கிறது இல்லை. அதற்கு பிடிக்கல போல அப்படின்னு அதை கடந்து வந்துடுறாங்க. இதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்காகவோ நாம் உணவு வைக்கிறோம் அப்படின்னா அது சாப்பிடாம போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்துக்கு போயிட்டு வரும். எதனால் இந்த காகம் சாப்பாடு எடுக்கலை, நம்ம மேலே என்ன கோபமாக இருக்குன்னு தெரியல, நாம் ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. அப்படி செல்லும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டும் வந்து அந்த சாதத்தை எடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பித்ருக்களுக்காக நாம் நினைக்கக்கூடிய காகம் நாம் வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போகிறது என்றால் நம்ம முன்னோர்கள் மீது நம்ம மீது அதிக கோபத்தில் இருக்காங்க என்று தான் அர்த்தப்படுது. அதாவது நாம் வழக்கமாக முறையாக நம்மளுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்ருப்போம். அதாவது திதி கொடுத்துருப்போம், திதி கொடுக்காம கூட விட்டுருப்போம், எப்பயாவது தவற விட்டுருப்போம். இந்த கோபமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது என்பது ரொம்பவே முக்கியம். சிலருக்கு முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் இருக்கும். ஆனால் கூட சில பேர் திதி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல. புரட்டாசி, தை, ஆடி இந்த அமாவாசைகளில் இந்த 3 அமாவாசை நாட்களில் பித்திருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம். அப்படி நாம் திதி கொடுக்க தவறினோம் அப்படின்னா காகம் நமக்கு நம்மளுடைய சாதத்தை எடுக்காது. நம்மள நிறைய பேருக்கு அவரவருடைய குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். நாம் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் ரொம்ப கொடியது. அதை ஒருபோதும் நாம் குலதெய்வம் நம்மளை மன்னிக்கவே மன்னிக்காதான், மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போகிறது கிடையாது. அதற்கு முதல்ல பரிகாரம் செய்யணும். நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே முக்கியம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து நான் பார்க்காம தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சு விடு அப்படின்னு மனதார வேண்டிக்கணும். இந்த பரிகாரங்களையெல்லாம் முறையாக செய்து முடித்துட்டு நம்ம பித்திருக்களான காகங்களுக்கு சாதம் வைத்து பாருங்க. கண்டிப்பாக அந்த காகங்கள் வந்து அந்த சாதத்தை எடுத்து சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் வைக்கக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது நம்ம கடமையை மீதி வச்சிருக்கிறோமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதன் பிறகு அப்படி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். இதே போல் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயந்தான். இருந்தாலும் இந்த இடத்துல நினைவு கூற வேண்டியது அவசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம சாப்பிட்டு முடித்து மீதம் இருக்கக்கூடிய எச்சில் சாப்பாடாக இருந்தால் அதை வீதியில் வரக்கூடிய நாய்களுக்கு கூட கொடுக்கலாம் என்று ஒரு தரப்பு சொல்லுது. குறிப்பாக காகத்துக்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை போடவே கூடாதான். காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிட்டா அதன் மூலமாக நமக்கு எதுவும் தோஷம் ஏற்படாது. நம்மளுடைய கையால் எச்சில் சாதத்தை காகம் பசு இந்த ரெண்டு உயிரினங்களுக்கும் கொடுக்கறது ரொம்பவே தவறானது. அடுத்தபடியாக உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, அதாவது பெண்கள் தீட்டான சமயம், இந்த சமயத்தில் சுத்தம் இல்லாத சமயத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது. இதே போல் அசைவ சாப்பாட்டினா ஒருபோதும் நம்ம கையால் காகங்களுக்கு வைக்கவே கூடாது. நம்ம வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்பாகவே ஊற வைத்த அரிசி, பிஸ்கட் போன்ற பொருட்களை காகங்களுக்கு சாப்பிட வைக்கலாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். இருந்தாலும் நம்மளுடைய கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை வைக்கக்கூடாது. ஒரு வீட்டு வாசலில் இருந்து காகம் கரைந்தா அந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகை தராங்க என்றும் இது பல பேருக்கு தெரியும். குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருக்கிறதும் தெற்கு பகுதியில் இருந்தும் காகம் கரைந்தா அது நம்மளுடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும், புதிய முயற்சிகளில் வெற்றி கொடுக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு சுபம் லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தென்மேற்கு பக்கத்தில் இருந்து காகம் கரைந்தால் அது நம்மளுடைய வீட்டுக்கு அதிகப்படியான பண வரவை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் கூட குறைந்து போகும். எதிரி கூட நண்பராக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். காகம் மேற்கு பகுதியில் இருந்து கரைந்தால் மழை வருவதற்கான அறிகுறி என்று கூட சொல்லப்படுது. வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசைகளில் இருந்து காகம் கரைந்தால் அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தும். எல்லா விஷயங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பதே நல்லது. நம்மளுடைய வீடுகள்லேயும் காகங்கள் எந்த திசையில் எப்படி கரைகிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாம் காகங்கள் நமக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சோதித்து தான் நம்ம பார்க்கணும். நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிமையான விளக்கமாக நம்ம சொல்லலாம். குறிப்பாக நம்ம நல்லது நினைத்து செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து நல்ல பலனே கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை நாளில் நம்ம எப்படி காகங்களுக்கு உணவு வைக்கலாம், மேலும் என்னென்ன திதி முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.